அப்போ நீங்கள் எந்த ஊருப்பா?
நான் கூட நிற்கிறேன்.
ஆமாம் ஆமாம் சார்.
நம்ம விளம்பரத்தை பார்த்து வந்து பொருளெல்லாம் எடுத்துருக்கீங்க. உங்களுடைய அனுபவம் எப்படி? அதாவது நான் நீங்கள் நினச்ச பொ- பொருள்கள் இருந்துச்சா?
நாங்கள் நினச்ச மாதிரியே இப்போ எல்லா பொருளும் இருந்துச்சு.
இருந்துச்சு. வெ விலையெல்லாம் எப்படி இருக்குது?
விலையெல்லாம் பரவாயில்ல,
பரவாயில்ல. உங்களுக்கு திருப்தியாக இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது. நாங்கள் கேட்குறதுக்காக சொல்லக்கூடாது,
இல்லைண்ணா, எங்களுக்கு உண்மையிலே திருப்தியாக இருக்குது.
மனசார சொல்லணும், நீங்கள் கேட்குறக்கா சொல்லக்கூடாது.
திருப்தியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் நாங்கள் காமிச்சோம்.
உண்மையிலே திருப்தியாக இருக்குது எங்களுக்கு.
உங்களுக்கு வந்து இப்போ எதுவும் வேணும்னு நம்ம கடையில் இல்லை அப்படின்ற மாதிரி எதுவும் இருந்தால் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கி வைக்கிறோம்.
எல்லாமே இருந்துச்சு,
எல்லாமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி.
பிடிச்சிருந்துச்சி. எங்களுக்கு மனசுக்கும் கரெக்டாக இருந்துச்சு.
ரேட்டு ரேட்டு தான் முதல்ல கேட்கணும். ஏன்னா ரேட்டு வந்து எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரேட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல பரவாயில்ல ரேட்டு ரேட்டு பரவாயில்ல.
ஆ ஆ எடுக்கலாமா? வேறு இடத்துக்கு நம்ம எடுக்கிறதுக்கும் ஓரளவு பரவாயில்ல.
வேறு பக்கம் போனால் இதோட கொஞ்சம் கூட தான் வந்துடுது.
சரி, நாங்கள் ஃபர்தராக வந்து அனுசரித்து போனோமா இல்லையா?
ரேட்டு பரவாயில்ல. போனீங்க, அதெல்லாம் அனுசரித்து தான் போனோம்.
ஆ ம் சரி, நம்ம நம்ம சார் கடை சார்பாக நம்ம என்ன உங்களுக்கு நீங்கள் கேட்டீங்க, நம்ம கொடுத்துருக்கோம்.
திருப்தியாக போனோம்.
இப்போ கொடுத்த ஆ
கடை சார்பாக பானை போட்டிக்கு அண்டா, பெரிய அண்டா கொடுத்துருங்க.
கொடுத்துருக்கீங்க. நீங்கள் திருப்தியா?
திருப்தி தான்.
திருப்தி தான். சரி,
அதுவும் நாங்கள் கேட்ட மாதிரி அந்த அண்டாவே கொடுத்தீங்க.
கொடுத்துட்டேன். ஆ அதான் எனக்கு வந்து நம்மளுடைய கடைக்கு விளம்பரத்துக்காக தான் பண்ணுறோம்.
ஆ, அதுதான் முக்கியம்.
அடுத்தடுத்து நீங்கள் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வேறு உங்களையும் உங்கள் சார்ந்தவங்களையும் சொல்லுங்கள், பண்ணிக்கலாம்.
சரி.
எங்கள் கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரொம்ப நன்றி.